கஹவத்த அந்தான வீதியின் கொஸ்கேல்ல பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டு இளைஞர்கள் வீட்டில் இருந்த போது ஜீப் ஒன்றில் வருகை தந்த சிலர் அந்தான வீதியின் கொஸ்கேல்ல பகுதியில் உள்ள பாழடைந்த இடமொன்றுக்கு இருவரையும் கடத்திச் சென்று துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளமை தெரியவந்துள்ளது. இதற்காக கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலான் சூரியகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞனே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த இருபத்தேழு வயதான இளைஞன் கஹவத்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் நீதவான் விசாரணைக்காக போலீஸ் பாதுகாப்பில் சம்பவ இடத்திலேயே வைக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். மொரோந்துடுவ கோனதூவ கவட்டையாகொட பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். பண்டிருப்பு லுணுவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான ஒருவரை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேலை தளத்தில் இரண்டு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட தகராறு வலுவடைந்ததை அடுத்து அங்கு பணிபுரிந்த ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்தனர்.